மேடவாக்கம் அரசு துவக்கப் பள்ளியில் இனிய நண்பர் லோகேஷ் அவர்களால் வழங்கப்பட்டிருக்கிற இந்த நூறு டெஸ்க் பெறும் வழங்கும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து எனக்கு முன்னால் உரையாற்றி சிறப்பித்து விட்டிருக்கிற தொகுதியின் சட்டப்பேரவை உறுப்பினர் பெருமதிப்பிற்கும் பாராட்டுதலுக்கும் உரிய செயல் வீரர் இனிய நண்பர் அரவிந்த் ரமேஷ் அவர்களே, நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பெருநகர சென்னை மாநகராட்சியின் கல்வி நிலைக்குழுவின் தலைவர் அன்பிற்கினிய நண்பர் பாலவாக்கம் விஸ்வநாதன் அவர்களே, பதினாலாவது மண்டலத்தின் வார்டு குழு தலைவர் மரியாதைக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய இனிய நண்பர் பெருங்குடி எஸ் ரவிச்சந்திரன் அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஒன்றியத்தின் பெருந்தலைவர் அவர்களே, முன்னாள் பெருந்தலைவர் மற்றும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னணி செயல் வீரர்கள் ஒருவர் பெருமதிப்புக்குரிய மேடவாக்கம் ரவி அவர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய ஊராட்சி மன்றத்தின் தலைவர் பெருமதிப்புக்குரிய சிவபூஷணம் ரவி அவர்களே, ஒன்றிய குழுவின் கவுன்சிலர்களே, வருகை தந்திருக்கின்ற மக்கள் பிரதிநிதிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் முதலில் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். பெருமதிப்பிற்குரிய ஒன்றிய செயலாளர் மரியாதைக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய முன்னாள் ஊராட்சி தலைவர் இனிய நண்பர் வெங்கடேசன் அவர்களே, வருகை தந்த அதேபோல் நம்முடைய மரியாதைக்குரிய ஊராட்சி அமைப்புகளைச் சேர்ந்த தலைவர்கள் திரு சித்தலப்பாக்கம் ரவி அவர்களே, ஜெயச்சந்திரன் அவர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இனிய நண்பர் லோகேஷ் அவர்களுடைய முயற்சியின் காரணமாக இன்றைக்கு ஒரு நூறு நீண்ட இருக்கைகளுடன் கூடிய அந்த டெஸ்க் வழங்கும் நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. ஏறத்தாழ ஒன்பது லட்சம் மதிப்பீட்டில் இன்றைக்கு இந்த திட்டம் இங்கே தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. அரசாங்கத்தின் சார்பில் பல்வேறு திட்டங்களை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இதுபோன்ற பள்ளிகளுக்கு தந்து கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே காலை உணவு திட்டம் என்கின்ற திட்டமாக இருந்தாலும், வாசிப்பு பழக்கத்தை வளர்க்கும் திட்டமாக இருந்தாலும், எண்ணும் எழுத்தும் திட்டமாக இருந்தாலும், இல்லம் தேடி கல்வியாக இருந்தாலும், புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், நான் முதல்வன் திட்டம் போன்ற பல்வேறு திட்டங்களின் மூலம் பள்ளி கல்வியின் தரம் என்பது இன்றைக்கு இந்திய அளவில் மட்டுமல்ல, உலக புகழ்பெற்ற திட்டங்களாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் மேடவாக்கத்தில் இருக்கிற இந்த தொடக்க பள்ளியில் ஏற்கனவே காலை உணவு திட்டம் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை நாம் நன்றாக அறிவோம். கடந்த ஓரிரு மாதங்களுக்கு முன்னால் நானும் சட்டமன்ற உறுப்பினரும் அன்பிற்கினிய ரவி, லோகேஷ் போன்றவர்கள், அம்மையார் சிவபூஷணம் போன்றவர்களும் பங்கேற்று இந்த பள்ளிக்கு ஒரு கூடுதல் கட்டிடத்தை அரசு அனுமதித்து மூன்று கோடியே இருபது லட்சம் ரூபாய் மதிப்பிலான அந்த கட்டிடம் கட்டும் பணி தற்பொழுது மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மேடவாக்கத்தில் இருக்கிற இந்த பள்ளிக்கு மட்டுமல்ல, மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் பள்ளி கல்வியை வளர்த்தெடுக்கும் முயற்சியாக பேராசிரியரின் பெயரால் ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயை ஐந்து ஆண்டுகளுக்கு பள்ளி கட்டிடங்களின் கட்டுமானத்திற்காக ஒதுக்கீடு செய்து ஒவ்வொரு வருடத்திற்கும் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயை நிதியை தந்து இன்றைக்கு கடந்த நான்கு ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் ஆயிரக்கணக்கான கூடுதல் வகுப்பறைகள், ஆயிரக்கணக்கான ஆய்வுக்கூடங்கள், ஆயிரக்கணக்கான அரங்க மேடைகள் என்று இன்றைக்கு கட்டி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இன்றைக்கு இந்த பள்ளிக்கும் கூட மூன்று கோடியே இருபது லட்சம் ரூபாய் செலவிலான இந்த கட்டிடம் கட்டும் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதேபோல் பக்கத்தில் இருக்கிற மேல்நிலை பள்ளிக்கும் அரசின் சார்பில் இரண்டு கோடி ரூபாய் செலவில் கட்டிடம் கட்டும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனக்கு முன்னால் உரையாற்றிய நண்பர் அரவிந்த் ரமேஷ் அவர்கள் சொன்னதைப் போல இந்த ஊராட்சியின் முன்னாள் தலைவராக இருந்த பெருமதிப்பிற்குரிய திரு ரவி அவர்கள் இன்றைக்கு அவருடைய துணைவியார் சிவபூஷணம் அம்மையார் தான் இந்த ஊராட்சி தலைவராகவும் இருக்கிறார்கள். இன்றைக்கு அரசாங்கத்தின் உதவியோடு இந்த பள்ளிகளின் தள அதாவது மேம் இந்த கட்டமைப்பை மேம்படுத்துவதற்குரிய பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து ஒரு மாதிரி பள்ளிகளாகவே இந்த பகுதியைச் சேர்ந்த பள்ளிகள் விளங்கி கொண்டிருக்கின்றது. அதனால்தான் தமிழ்நாட்டிலேயே அதிக அளவில் மாணவர்களை கொண்ட ஒரு பள்ளியாக இந்த தொடக்க பள்ளி இருந்து கொண்டிருக்கிறது. இந்த பள்ளியில் ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் இந்த பள்ளியில் படித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பது மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. எனவே அந்த பள்ளி மாணவர்களுக்கும் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இந்த ஆண்டு வேறு எப்போதும் இல்லாத அளவுக்கு பள்ளிகளின் தொடக்க நாளிலேயே அவர்களுக்கான சீருடைகள், அவர்களுக்கான புத்தக பைகள், அவர்களுக்கான புத்தகங்கள், அவர்களுக்கான பென்சில், பேனா போன்ற பல்வேறு கல்விக்கான உபகரணங்களை இன்றைக்கு கொடுத்து தொடங்கி வைத்திருக்கிறார்கள். அந்த வகையில் இன்றைக்கும் இந்த பள்ளியில் அனைத்து குழந்தைகளுக்கும் அதுபோன்ற கல்வி உபகரணங்களும் தரப்பட்டிருக்கிறது. எனவே இந்த மிக சிறப்பான நிகழ்ச்சியில் நானும் கலந்து கொள்வதற்கான இந்த நல்ல வாய்ப்பை தந்த நண்பர் ரவி அவர்களுக்கும் மரியாதைக்குரிய அம்மையார் சிவபூஷணம் ரவி அவர்களுக்கும் என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பிற்கினிய தம்பி லோகேஷ் அவர்கள் ஒரு சிறப்பான முயற்சியாக இது போன்ற பள்ளிகளுக்கு உதவி செய்யும் நோக்கத்தோடு ஒரு ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான இந்த உபகரணங்களை தந்திருப்பது என்பது இந்த பள்ளியில் இருக்கிற கல்வி வளர்ச்சிக்கு பேரு உதவியாக இருக்கும் என்கின்ற வகையில் நண்பர் லோகேஷ் அவர்களை மனதார பாராட்டி வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.